அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 23/8/2024. இன்றைக்கி நாங்கள் வந்து அருண்குமார் அவரோட கல்யாணத்துக்கு வந்திருக்கோம். 2006லேருந்து 2012 வரைக்கும் படித்த சௌராஷ்ட்ரா ஹைஸ்கூல் பசங்க இன்றைக்கி சௌராஷ்ட்ரா ஹைஸ்கூலுக்கு வந்திருக்கோம். இதில் நாங்கள் வந்து நிறைய நினைவுகள் இருந்தாலும் என்னோட நினைவில் மிக மிக முக்கியமான இடம் வந்து இந்த ஒரு மரத்தை அப்படி காட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜானகிராமால் பக்கத்தில் இருக்க ஒரு மிகப்பெரிய வேப்ப மரம். இந்த இடம் வந்து சொல்கிறதுக்கு வந்து பல நினைவுகள் இருக்குது. பல நினைவுகள் ரொம்ப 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 ஒரு சின்ன நினைவை இங்கே உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது எங்களோட 6th L, இது என்னோட 7th L. நாங்கள் இங்கே படிக்கிறப்போ என் கூட நிறைய நண்பர்கள் நாங்கள்லாம் இங்கே உட்காந்து அரட்டை அடிப்போம். கிளாஸ் இங்கே கூட நடக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பு எடுத்து நல்லா தோண்டி புழுவை வெளியே எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறைய இருந்துச்சு. இப்போ எனக்கு இந்த இடத்துக்கு வந்தோடனே வர்ற நினைவுகள் என்னென்னா, என் கூட படித்த நல்ல நல்ல நண்பர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. கணேசமணி, ஆனந்த கிருஷ்ணன், இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி கணேசமணி உயிரோடு இல்லை. இந்த இடம் வரப்போ அவங்க நினைவுகள்லாம் வருது. அப்படியே இந்த சைடு திரும்ப சயின்ஸ் டெஸ்ட்டு, இங்கிலீஷ் டெஸ்ட்டு, ஏதோ ஒரு சோசியல் டெஸ்ட்டு நடக்கிறப்போ இங்கே தான் வரிசையாக உட்காந்துருப்பாங்க. இப்போ உட்காந்துருக்கப்போ இந்த சைடு பார்த்தீங்களா காம்பவுண்ட் வாலாக தெரியுதா? இந்த காம்பவுண்ட் வால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுக்கு அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா பிறந்த நாள், எம்ஜிஆர் பிறந்த நாள், ஏடிஎம்கே பார்ட்டி ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா அந்த ஃபங்க்ஷன் அப்போ இந்த இடத்துல சீரியல் செட்டு பாட்டை போட்டு எம்ஜிஆர் பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ நாங்கள் எக்ஸாம் எழுதுகிறப்போ எங்கள் கவனத்தை திசை திருப்புறதுக்கு கிடைச்ச ஒரே ஆப்ஷன் இந்த பாட்டை கேட்குறது. அப்போ சின்ன வயசில் அந்த பாட்டுக்கள் மைண்டில் பதிஞ்சனால இப்போ வரைக்கும் அதே நினைவோட நான் எம்ஜிஆர் பாட்டெல்லாம் கேட்பேன். எப்போல்லாம் அந்த எம்ஜிஆர் பாட்டு என் மைண்டுக்கு வருதோ எனக்கு இந்த இடம் ஞாபகம் வந்துடும். இந்த எக்ஸாம் நடந்த இடம், இந்த இடம்லாம் மிகப்பெரிய என்னோட வாழ்க்கையோட மிகப்பெரிய ஒரு பெரும் புள்ளியாக அமைஞ்ச ஒரு வரலாற்று பதிவான இடம். நன்றி.
கரெக்டாக 2 நிமிஷம்.
நீங்கள் உனக்கு எங்கே பேசணும்னு தோணுதோ அங்கே பேசுங்க. உனக்குன்னு ஒரு இம்ப்ரெஸ் ஆன ஒரு இடம் இருக்கும்ல.
என்ன?